வரவேற்புரையாற்ற திரு சூரப்பட்டம் சோ. விஜயகுமார், மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி, தஞ்சை தெற்கு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
விளையாட்டு மேம்பாட்டு அணியால் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக மொத்தம் இந்த மாதம் முழுவதும் மொத்தம் 48 போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. அதில் முத்தாய்ப்பாக இன்றைய தினம் மாநில அளவிலான பெண்கள் கபடி போட்டி நடைபெற உள்ளது. இந்த போட்டியை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், என் வழிகாட்டி என்றும் என் அண்ணன் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களையும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களையும், மாநில கழக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் உயர் திரு அண்ணன் தயாநிதி மாறன் எம்பி அவர்களையும், மாண்பு தஞ்சை பாராளுமன்ற தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முரசொலி அவர்களையும், பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காவண்ணா அண்ணாதுரை அவர்களையும், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் என் அசோக்குமார் அவர்களையும், மாநில தணிக்கை குழு உறுப்பினர் அப்பா ஏனாதியார் அவர்களையும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பழஞ்சூர் செல்வன் அவர்களையும், ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நகர செயலாளர்கள், மாவட்ட சார்பணி அமைப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என என்று தஞ்சை தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு சார்பாக வரவேற்று இந்த நிகழ்வை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் டி பழனிவேல் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளுக்கெல்லாம் இன்றைக்கு சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சுகாதாரத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களே, மாநில விளையாட்டு மேம்பாடு அணியினுடைய செயலாளர் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்
மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் நம்முடைய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய கழகத்தினுடைய மூத்த தலைவர் ஐயா மாறனார் அவருடைய வழித்தோன்றல் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் முரசொலி அவர்களே,
ஒன்றியத்தினுடைய முன்னாள் அமைச்சரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க இருக்கிற மாநில விளையாட்டு அணியினுடைய செயலாளர், எங்களுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், மேனாள் ஒன்றிய அமைச்சர், போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே.
ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கும் காவல்துறையை சார்ந்தவர்களுக்கும் அன்பு வணக்கம். தொடர்ந்து அருமை அண்ணன் மாஸ் அவர்கள் உரையாற்றி நம்முடைய அணியின் செயலாளர் போட்டியை துவக்கி வைக்க வந்திருக்கிறார். பொதுவாக பெண்கள் கபடி போட்டி என்பதெல்லாம் மாநில அளவில் நடத்தப்படுகிற போட்டிகள் பெரும்பெரும் ஊர்களில் நடக்கும். சென்னை, சேலம், கோவை, மதுரை போன்ற பகுதிகளில் நடத்தப்பட வேண்டிய போட்டிகளை ஒரு குக்கிராமத்திலும் நடத்துகிற வல்லமை ஒரு அணிக்கு உண்டு என்றால் அது விளையாட்டு மேம்பாட்டு அணி நம்முடைய தஞ்சை தெற்கு மாவட்டம் என்பதை விஜயகுமார் நிரூபித்து காட்டியிருக்கிறார்.
எத்தனை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
அதிக முயற்சி பெரிய வெற்றி அவர்கள் யாரும் எதிர்பாராத செயல்.
தமிழ் மக்கள் மனசையாளும் கழகத்தின் போர்வாள் நீதான்.
ஆனாலும் இயற்கை நம்முடைய பருவ காலங்களை பொழிந்து கொண்டிருக்கிறது.
மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே.
ஒரு உண்மையை சொன்னால் இளம் தலைமுறை, நீங்கள் மட்டும் வாழ்த்தவில்லை, நாம் மட்டும் வாழ்த்தவில்லை, இயற்கையே வாழ்த்துகிறது.
அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே.
அவர் பல்லாண்டு வாழ்க என எண்ணிதான் இந்த போட்டியில் நாம் ஆர்வத்தோடு பங்கேற்க வேண்டும்.
நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.
மிரட்டினார் வீர தமிழச்சி என்று படித்திருக்கிறோம். புலியை புறத்தால் அனுப்பிய வீர தமிழச்சிகள் நூற்றுக்கணக்கில் எதிரே இருக்கிறார்கள். உங்கள் திறமையை காண இந்த பகுதி மக்கள் ஆவலோடு இருக்கிறார்கள். ஒருவேளை மழை இல்லாத நிலையில் பெண்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட உங்கள் கபடியினுடைய விளையாட்டை வீரத்தை வீரத்தை பார்த்து கொள்வார்கள்.
ஏழ்மையை ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு.
எனவே இயற்கை இடர்பாட்டை எதிர்த்து விளையாட்டு அச்சப்பட வேண்டாம்.
கொள்கைக்கு தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போவோம் இனிமைய பாரு.
விரைவில் அந்த இடர்பாடு கரையும். மக்கள் கூட்டம் நெருங்கும். உங்கள் விளையாட்டை பார்த்து ரசித்து பாராட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அரங்கத்திற்கு வருவார்கள்.
கொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு.
அதற்கான ஏற்பாட்டை இளைஞரணி விளையாட்டு மேம்பாட்டு
நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு.
அவருக்காக
தூக்கத்தை மறந்து தினம் உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு.
களத்தில் வழிவென்று அண்ணன் தளபதி வழிவென்று திமுக என்றும் 5 ஆண்டு காலத்திற்கு கண்டிப்பாக தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் பல்லாண்டு வாழ்க வேண்டும் என வாழ்த்தினால் இந்த போட்டியை நாம் நடத்தி
ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு.
அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் பெருமதிப்பிற்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை 48 நிகழ்ச்சிகள் என்று திட்டமிடப்பட்டு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு கடந்த 17 நாட்களுக்கு முன்னாலேயே அவருடைய பிறந்தநாள் விழாவை அறிவித்து ஏறத்தாழ இப்போதே 10க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள்.
நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடத்திய நிகழ்ச்சிகளில் பிரதானமானதாகவும் சிறப்புக்குரிய நிகழ்ச்சியாகவும் இந்த மாநில அளவிலான பெண்கள் கபடி போட்டி தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது.
ஏரி குளங்களை தூரெடுத்தாரு, சோழ மன்னனா பேர் எடுத்தாரு.
போட்டியை பொறுத்தவரை மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவ செல்வங்கள் பங்கேற்று இந்த போட்டியில் விளையாட இருக்கிறார்கள்.
வீட்டுக்கு 1000 பணம் கொடுத்தாரு, விவசாயி மனச குளிர வச்சாரு.
முதல் பரிசு ரூபாய் 2000 நிகழ்ச்சியை வழங்கியிருக்கிறார்கள். இரண்டாவது பரிசு 50,000 ரூபாய், மூன்றாவது பரிசு 50,000 என்ற சிறப்புகளை அறிவித்து இந்த போட்டியை
ரெட்டல சின்னத்தை மீட்டெடுத்தாரு, எத்தனை பேருக்கு வாழ்வளிச்சாரு. சத்திய பாதையில் அவர் ஜெயிச்சாரு, இவருக்கு இங்கே ஈடிணையாரு.
பொறுத்தவரை 100 பேசிய மாணவர்கள் நடத்துவதை போல
பட்டினி இல்லா மக்களை பார்க்க திட்டங்கள் தீட்டி பாடுபட்டாரு.
அந்த அளவுக்கு நண்பர்களால் குறிப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களால் எந்த அளவுக்கு
சாதனையால சரித்திரம் படைக்க சட்டமன்றம் அவர் போனாரு.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் என்பதால் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். விளையாட்டு துறையில் போது அவ்வூரில் வாழ்ந்திருக்கிற ஊர்களை, அவ்வூர்களின் பெருமைகளை எடுத்துச் சொல்லுகிற வகையில் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ரெட்டலவோடு தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பேர் தான் நிலையாச்சு.
இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் விஜயகுமாரோடு நான் ஒரு 10 வருடங்களாகத்தான் அறிவேன். ஒரு முறை சிங்கப்பூரில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அங்கே சென்றிருந்தேன்.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான், மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே.
அப்பொழுதுதான் அவர் எனக்கு அங்கே பழக்கமானார். பழகுவதற்கு வந்த இனிய பண்பு உள்ளவர், மிக சிறந்த மனிதனாக, மிக சிறந்த வகையில் மற்றவர்களுக்கு உதவும் அத்தகைய நல்ல மனிதரை நான் சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே, நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.
நான் சென்னைக்கு வந்த உடனே ஒரு பெரிய அளவிலான புயல் வந்தது. கஜா புயலின் பாதிப்பு வந்தது. குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டங்களை முழுகி எடுத்தது. டெல்டா மாவட்டங்களில் இருந்த ஒட்டுமொத்த விளைநிலங்களையும் தண்ணீரோடு மறைத்து டெல்டா மாவட்டங்களை எல்லாம் அன்றைக்கு அதை எருவாக்குவதற்கு, அதை பவுடராக்குவதற்கு இயந்திரங்களை கொண்டு வந்து டெல்டாவில் அன்றைக்கு ஒரு தொழிலையே தொடங்கி இருந்தார்கள். அந்த அளவுக்கு இந்த மக்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை புரட்டி போட்டது அந்த புயல், கஜா புயல். அப்பொழுது நான் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு பசுமை செய்தி என்கின்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த அமைப்பின் சார்பில் ஒரு 50,000 தென்னை மரங்களை, குறிப்பாக ஹைபிரிட் தென்னை மரங்களை நாகர்கோவிலிருந்து வரவழைத்து அந்த மரங்களை இந்த டெல்டா மாவட்டத்துக்கு தர வேண்டும் என்று நினைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய துணை முதல்வர் அவர்களிடத்தில் கேள்வி கேட்டேன். அவரும் ஒரு நல்ல காரியம், பசுமை செய்தியின் சார்பில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்றார். நான் அப்போது டெல்டா மாவட்டத்தில் எங்கே தருவது என்று முடிவெடுக்கவில்லை. நெடுவாசல் என்கின்ற ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊரிலும், வேதாரண்யம் என்கின்ற ஒரு ஊரிலும் தருவதற்கு திட்டமிட்டிருந்தேன். அப்பொழுதுதான் இதை கேள்விப்பட்ட நண்பர் நம்முடைய விஜயகுமார் அவர்கள் சிங்கப்பூரில் இருந்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் இதுபோல் 50,000 மரங்களை தருவதாக கேள்விப்பட்டேன், ஒரு 25,000 மரங்களை எங்க ஊருக்கு தாருங்கள், சூரப்பள்ளம் தான் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்திருக்கிறது. எனவே எங்கள் ஊருக்கு 25,000 தென்னை மரங்களை தர வேண்டும். மீதம் இருக்கிற 25,000 தென்னை மரங்களை 12,500 வேதாரண்யத்திற்கும் 12,500 நெடுவாசலுக்கும் தரலாம் என்கின்ற யோசனையை தெரிவித்தார்.
கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் கழகத்தின் இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது 48வது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பாக கொண்டாடும் வகையிலே தஞ்சை தெற்கு மாவட்டம் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் அருமை சகோதரர் திரு சு விஜயகுமார் அவர்கள் சிறப்பான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாநில அளவிலான மாபெரும் பெண்கள் கபடி போட்டியை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டின் அவர் எங்கெங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு மினி மேரத்தான். தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டே இருப்பார். இன்று கூட காலை இங்கே வந்தார். ஒரு புதிய சாலையை பார்த்தார். அந்த புதிய சாலையிலே 10 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டே இருந்தார். இது ஒரு கடமையாக, ஏனென்றால் சென்னையில் இருந்தால் நமது தமிழ்நாட்டு முதலமைச்சருடன் டெய்லி அவர் வாக்கிங் செல்வார், இல்லை என்றால் மேரத்தான் செய்வார். யார் என்றால் எனக்கு முன்னால் உரையாற்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே. என்று தமிழகத்தில் பார்த்தீர்கள் திராவிட மாடல் ஆட்சி கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலமாக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. கழக தலைவர் அவர்கள் முதல் முறையாக பதவியேற்ற போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நான் போது அந்த அரங்கமே அதிர்ந்து போனது. காரணம், அன்றுதான் திராவிட மாடல் உச்சத்தில் நாம் இருந்தோம். அப்பொழுது தலைவர் அவர்களுக்கு பிறகு ஒவ்வொரு அமைச்சரும் பதவியேற்றார்கள். அப்பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார் என்று நாங்களாம் ஆவலாக பார்க்கும்போது அப்பொழுது அறிவித்த பெயர் அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன். அனைவருக்கும் அதிர்ச்சி. என்ன, கொரோனா காலத்திலே அதுவும் இரண்டாவது தொற்று உச்சத்தில் இருக்கும் போது அருமை அண்ணன் மாசு அவர்கள் இங்கே இந்த பெரிய பொறுப்பை ஏற்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்று அனைவரும் உத்து பார்க்கும்போது பதவியை ஏற்றார். பதவியேற்றுடன் அவர் கோட்டைக்கு செல்லவில்லை, நேராக ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு சென்று அங்கு கொரோனா தொற்று போராடி வென்ற மாநிலம் எது என்றால் அது தமிழ்நாடு தான். அந்த சிறப்பான சேவையை செய்தவர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன்.
ஒரு நாளைக்கு கொரோனா தொற்று 30,000க்கு மேல் இருந்தது. அதை 1600 குறைத்த பெருமை இந்தியாவிலே எந்த மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான், திராவிட மாடல் மாநிலம் தான். அது மட்டும் இல்ல, சும்மா இருப்பார் அவரு, இவர் மட்டும் போல கூட நம்ம முதலமைச்சரையும் அந்த போட்டு கவனம் போட்டு கோயம்புத்தூர் கொண்டு போய் கொரோனா வார்டுக்கே கொண்டு சென்ற பெருமை அவருக்கு தான் உண்டு. ஏனென்றால் இந்தியாவிலே எந்த கொரோனா தொற்று இருக்கின்ற ஒரு வார்டுக்கு ஒரு முதலமைச்சரோ இல்லை ஒரு பிரதமரோ இல்லை உள்துறை அமைச்சரோ சென்றார வரலாறே இல்லை. அந்த வரலாறு படைத்து, ஏனென்றால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மக்களோடு மக்கள் இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற உணர்த்துகின்ற பெருமை நமக்கு மட்டும்தான். அதனால்தான் இன்று மக்கள் நம்மை நம்புகிறார்கள். அது மட்டும் இல்ல, நம்ம தமிழக முதல் வந்த பிறகு பெண்களுக்காக செய்திருந்த ஒவ்வொரு திட்டமும் இன்றைக்கு பெண்களுக்காக இருக்கிறது. வேற எந்த அல்ல, மற்ற மாநிலங்கள்லாம் இங்கு நம் முதல்வர் என்ன செய்கிறார்களோ அதை பின்பற்றுகிறார்கள். ஏன் கலைஞர் உரிமை தொகை வேற எந்த மாநிலத்துக்கும் வரவில்லை. கிண்டல் அடித்தார்கள், 1000 ரூபாய் கொடுப்பீங்களான்னு. கொடுத்தோம், கொடுத்து கொண்டே இருப்போம், ஏன் உயர்த்தி கூட கொடுப்போம். அது செய்கின்ற ஒரே முதல்வர் யார் என்றால் நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே எந்த மாநிலத்துக்கும் விளையாட்டுத் துறைக்காக சிறப்பான அமைச்சரை யாரும் அமைத்துள்ளார். உங்களுக்கு 4 ஆண்டுக்கு முன்பு ஒரு அமைச்சர் வந்தார், அவர் தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்பொழுது கேலோ இந்தியாவிலே தமிழ்நாடு எங்கே வந்து தரவரிசையிலே 73, ஒரே ஆண்டிலே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று அவர் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கொண்டாடுகிறோமே, அவர் தலைமையேற்று ஒரே ஆண்டிலே 73வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை 3வது இடத்துக்கு கொண்டு வந்த பெருமை. 2 மாதங்கள் முன்பு முதல்வர் கோப்பை போட்டியிலே வெற்றி பெற்ற தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாநில மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் 21 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை தந்த ஒரே மாநிலம் எதுவென்றால் அது தமிழ்நாடு. கொடுத்தவர் யார் என்றால் நம் முதலமைச்சர். அதை நேரடியாக எவ்வாறு தலைமை ஒவ்வொரு கொடுப்பாரோ ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் தொடர்ந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கும் ஒவ்வொரு வீரருக்கும் கொடுத்தவர் யார் என்றால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுவரைக்கும் 4 ஆண்டிலே எந்த மாநிலமும் செய்யாத அளவுக்கு 300 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக விளையாட்டுக்காக கொடுத்த ஒரே மாநிலம் எது என்றால் அது திராவிட மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால்தான் இன்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பார்த்தீர்கள் என்றால் விளையாட்டு மேம்பாட்டு அணி உருவாகிய நாள் 27 நவம்பர் அன்று. 3 ஆண்டு முடிந்து இந்த ஆண்டுடன் எங்களுக்கும் 4 வயது ஆகப் போகிறது. எங்கள் விளையாட்டு அணிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளில் தான் எங்களுக்கும் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை தான் முன்னிட்டு பிறந்த நாளை சிறப்பிக்கின்ற வகையில தான் நாங்கள் இங்கே கொண்டாடுகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்றால் இன்று தொடர்ந்து ஒவ்வொரு விளையாட்டு துறையும் ஒவ்வொரு விளையாட்டு வீரரையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்களே. ஒரு குக்கிராமத்திலே வந்து இங்கே கபடி போட்டியை நடத்துகிறோம் என்றால் உங்களை நாங்கள் பாராட்ட வேண்டும், உங்களை நாங்கள் பார்க்க வேண்டும், உங்களை ஊக்கப்படுத்தி நீங்கள் விளையாட்டை செய்யுங்கள், நீங்கள் வென்று வாருங்கள், உங்களுக்கு பின்னால் நமது தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் இருக்கிறார், திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார், உங்களை அவர்கள் பார்த்துக் கொள்வார். உங்களை மட்டுமல்ல தமிழ்நாட்டையும் பார்த்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வென்றிட வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் தலக்குடியே வேண்டாம் என்றுமே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் இந்த உரத்த குரலே கூறுவார் யார் என்றால் தமிழ்நாடு. இன்றைக்கு மற்ற மாநிலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி டெவலப்மெண்ட் பின்னோக்கி சென்றிருக்கும் போது ஒரே ஒரு மாநிலம் 11% உயர்ந்து நிற்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். திராவிட மாடல் தளபதி மு.க. ஸ்டாலின் ஆளுகின்ற மாநிலம் தான். இதேதான் அந்த பெருமையை தொடர்ந்து நாம் நடத்திட வேண்டும். பல கயவர்கள் வருவார்கள், பல ரூபங்களில் வருவார்கள், ஆயினும் நாம் வென்றிட வேண்டும். அந்த வெற்றிக்கு காரணமாக இருப்பவர்கள் யார் என்றால் இங்கு இருக்கின்ற கழகத்தினரும் மகளிரே உங்கள் தான், உங்களை நம்பிதான் நாங்கள் இருக்கின்றோம் என்றால் எந்த மாநிலம் மகளிருக்காக செய்த அளவுக்கு அதிக அளவு செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். தொடர்ந்து செய்யும், தொடர்ந்து மகளிருக்காக, மகளிர் உரிமைக்காக, மகளிர் கல்விக்காக, மகளிர் விளையாட்டுக்காக தொடர்ந்து செயல்படுகிற மாநிலம் தமிழ்நாடு. அந்த திராவிட மாடலால் தொடர்ந்திட வேண்டும் என்றால் மீண்டும் கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்திட வேண்டும் என்று கூறி இந்த நந்த சூழ்நிலையிலே திரு விஜயகுமார் அவர்கள் மிக சிறப்பான விளையாட்டு நிகழ்ச்சியை நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் அவரை நான் தனிப்பட்ட முறையிலே பாராட்ட வேண்டும். இதை பற்றி நாங்கள் பேசும்போது சொன்னோம், மழை பெய்யுமே எப்படி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு. ஆனா அருமையா பார்த்து ஒரு சொட்டு மழை நீர் கூட உள்ளே வராமல் இங்க இருந்த விளையாட்டு போட்டியில் யாரும் கவனம் திசை திருப்பாமல் விளையாட்டில் மட்டும் நீங்க குறிக்கோளா இருங்கள். கண்டிப்பாக இந்த விளையாட்டு அணியின் சார்பாக திமுக அணி செய்த ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பு பெறும், சிறப்பு பெறும் கூறி திரு விஜயகுமார் அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐஸ் ஸ்கேட்டிங் ஹாக்கி போட்டியில் தமிழக அணிக்காக விளையாடி தங்கப்பதக்கம் பெற்று சாதனை படைத்த நம் மண்ணின் செல்வங்கள் பட்டுக்கோட்டையை சேர்ந்த VS Parijith, Pranav Karthik, Vishnuvardhan, Mohammed Anas இவர்களை நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
வாழ்த்துக்கள். இப்ப வந்து எந்த ரெண்டு அணி எதாவது ஃபர்ஸ்ட் மோத போற அணிங்க? விஜய், எந்தெந்த ஊரு ஃபர்ஸ்ட் இப்ப?
அந்தியூர் இந்த அணிமா, இந்த பக்கம் கை தூக்குங்க. அந்தியூர். ஓகே. திருநெல்வேலி. யார் ஜெயிச்சா?
சார், பிரதர், இங்க வாங்க ப்ளீஸ். நாங்க மீடியா இங்க எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி மறைச்சி எல்லாம் நாங்க எப்படி?
வா, என்ன என்ன வெளில போமா. அது கொஞ்சம் வெயிட்டாக தான் இல்லை. ஹேர் ஸ்டைல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இதுக்காண்டியே வச்சிருக்கீங்க. இதுக்காண்டியே வச்சிருக்கீங்க. இவெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிறது, காலேஜ் பிள்ளைங்க மாதிரி.